வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் களமிறங்கும் ராணுவம் அழைப்பு விடுத்த ஜனாதிபதி அனுர. பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார் SM Naleem. இலங்கைக்கு வர மறுக்கும் பசில் மொட்டு கட்சியின் தலைவர் பதவியில் ஏற்படவுள்ள மாற்றம். எம்பிக்கள் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகை குறையும் வாய்ப்பு. ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்ட அறிக்கை. முன்னாள் அமைச்சர் பந்துலவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு. மூத்த போலீஸ் அதிகாரிகள் பலருக்கு உடனடி இடமாற்றம். சந்தையில் வேகமாக அதிகரித்து வரும் தேங்காய் விலை 6 மாதங்களில் தீர்வு. இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள அமெரிக்க உயர்மட்ட பிரமுகர். இரு குழுக்களுக்கிடையே வெடித்த மோதலை தடுக்க துப்பாக்கிச்சூடு நடத்திய போலீசார். மதுரங்குழியில் பரபரப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை Subscribe செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். மக்களின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் இராணுவத்தினரை வரவழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இதனை சபாநாயகர் அசோக ரன்வல இன்று நாடாளுமன்றத்திற்கு அறிவித்தார். 40வது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின்படி வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்திய SM Naleem இன்று சபாநாயகர் அசோக ரன்வல முன்னிலையில் பாராளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு 87,038 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை வென்றது. இதன்படி கட்சிக்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியொன்று கிடைத்துள்ளதுடன் அந்த MP பதவிக்கு அவரை நியமிக்க கட்சி தீர்மானித்திருந்தது. இவர் இதற்கு முன்பு ஏறாவூர் நகராட்சியின் முன்னாள் தலைவராகவும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொதுஜன பெரமுனவின் அடுத்த தலைவராக நாமல் ராஜபக்ஷவை முன்னிறுத்துவதற்கான செயற்திட்டங்களை அக்கட்சி முன்னெடுத்துள்ளதாக தெரிய வருகின்றது.
அதன் பிரகாரம் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலின் போதும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை நாமல் ராஜபக்ஷவே வழிநடத்துவார் என்று அக்கட்சி வட்டாரங்களில் இருந்து அறிய முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் போட்டியிட்ட நாமல் 3,42,781 வாக்குகளை பெற்று வெறும் 2.5% வாக்குகளுடன் 4ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டார். எனினும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பொதுஜன பெரமுனவை நாமல் ராஜபக்ஷவே வழிநடத்தினார். இந்நிலையில் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ஷவே வழிநடத்துவார் எனவும் இரண்டாம் தலைமைத்துவத்தை உருவாக்குவதற்கான ஒத்திகை களமாக உள்ளூராட்சி சபை தேர்தல் பயன்படுத்தப்பட உள்ளது எனவும் பொதுஜன பெரமுன கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் மூலமாக வெகு விரைவில் பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவராக நாமல் ராஜபக்ஷவை முன்னிறுத்துவதற்கான களத்தை உருவாக்கும் செயல் திட்டத்தை அக்கட்சி முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சரும் பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகருமான பசில் ராஜபக்ஷ தற்போதைய நிலையில் இலங்கைக்கு திரும்பி வரும் உத்தேசத்தில் இல்லை என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பசில் ராஜபக்ஷ இலங்கை திரும்பி வரும் பட்சத்தில் கடந்த நல்லாட்சி காலத்தில் போன்று வழக்குகளில் சிக்கி சிறைவாசம் அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் காரணமாக தற்போதைக்கு அவர் இலங்கை திரும்பும் உத்தேசத்தில் இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகள் தொடர்பில் மீளாய்வு செய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்த அறிக்கையை உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் KD Kithsiri தலைமையிலான குழு நேற்று கையளித்துள்ளது. இதனை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகள் மீளமைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் இந்த முறை மாற்றத்திற்கு ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகள் தமது ஆட்சேபனைகளை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டு வேட்பாளர்கள் செலவு விவரங்களை வெளியிட எதிர்வரும் 6ஆம் தேதி வரையில் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 6ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்குள் அரசியல் கட்சி வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை குழு வேட்பாளர்கள் செலவு விவரங்களை வெளியிட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வேட்பாளர்கள் போட்டியிட்ட மாவட்டங்களின் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் இந்த விவரங்கள் ஒப்படைக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு 3ஆம் இலக்க தேர்தல் செலவு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழ் செலவு விவரங்களை வெளியிட வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 6ஆம் தேதிக்குள் செலவு விவரங்களை வழங்காவிட்டால் அது ஓர் சட்டவிரோத செயல்பாடாக கருதப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சீனி வரி மோசடி தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தனவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் இன்று முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சீனிக்கு விதிக்கப்பட்டிருந்த விசேட வரி 50 ரூபாவில் இருந்து 20 ரூபாவாக குறைக்கப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ள வரி வருமான இழப்பு தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்யவுள்ளதாக நிதி மற்றும் வர்த்தக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி பந்துல குணவர்த்தன அன்றைய காலப்பகுதியில் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சராக கடமையாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
காப்போது சாதாரணதர பரீட்சைக்கான விண்ணப்ப காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நிகழ்நிலையில் மாணவர்களுக்கு விண்ணப்பிக்க நவம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். இந்நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நாளை முதல் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை கடந்த மாதம் 25ஆம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் கனமழை காரணமாக 27ஆம் திகதி முதல் பரீட்சை நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. அதன்படி நாளை முதல் மீண்டும் பரீட்சை ஆரம்பிக்கப்படும் எனவும் நாளைய தினம் இடம்பெறவுள்ள பாடங்களின்படி பரீட்சைகள் வழமை போன்று நடைபெறும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோருக்கு இடையில் சிநேகபூர்வ சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது.
சந்திப்பொன்று நேற்று மாலை ஸ்ரீதரனின் இல்லத்தில் நடைபெற்றது. அண்மையில் நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தல் முடிவுகளை அடுத்து இனிவரும் காலங்களில் ஏனும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி ஒன்றுபட்டு பயணிக்க வேண்டும் என்ற விடயம் பல்வேறு தரப்பினராலும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசாங்கத்தினால் கொண்டுவரப்படும் புதிய அரசியலமைப்பில் தமிழ் மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு உள்வாங்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் அதனை இலக்காக கொண்டு அடுத்த கட்டமாக முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இருதரப்பினரும் ஆராய்ந்தனர். அதேபோன்று தமிழ் மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டத்தை கஜேந்திரகுமார் ஸ்ரீதரனிடம் கையளித்தார். அத்தோடு ரமேஷ் டி சில்வா தலைமையிலான குழுவிடம் தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் பற்றி இதன்போது ஸ்ரீதரன் எடுத்துரைத்தார். அது மாத்திரமின்றி தமிழர்களுக்கான தீர்வு விடயத்தை ஒரு பொது வேலை திட்டத்தினூடாக அணுக வேண்டும் என்ற கொள்கை ரீதியான நிலைப்பாடு தொடர்பில் இருதரப்பினரும் தமது இணக்கத்தை வெளிப்படுத்தினர். இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரனும் கலந்து கொண்டிருந்தார்.
10வது நாடாளுமன்றத்தின் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவின் பெயரை முன்மொழிவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு பிளவர் வீதியில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக 2 சந்தர்ப்பங்களில் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவராக பதவி வகித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா மீண்டும் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கு புதிய ஜனநாயக முன்னணி, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கான பிரேரணை இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி அனுராத ஜெயரத்ன பெயரிடப்பட்டுள்ளார்.
பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உட்பட 54 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
அதன்படி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் 5 பிரதி போலீஸ் மாதிபர்கள் மற்றும் 35 சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இது தவிர 7 போலீஸ் அத்தியட்சகர்கள் மற்றும் 7 உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளராக இருந்த மகளிர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் HWIS Muthumala குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக கடமையாற்றிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் EMMS Tehideniya Nugegoda பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
அடுத்த 6 மாதங்களில் தேங்காய் விலை அதிகரிப்பு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என்று தென்னை பயிர் செய்கை சபையின் தலைவர் சமன் தேவகே குறிப்பிட்டுள்ளார்.
அண்மை காலமாக சந்தையில் தேங்காய் விலை வேகமாக அதிகரித்து வருகிறது. பல பகுதிகளில் தேங்காய் ஒன்று 180 முதல் 200 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. சில இடங்களில் தேங்காய் ஒன்று 220 ரூபாய் வரை அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. தென்னை ஏற்றுமதி மற்றும் பயிர் செய்கைக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் காரணமாக சுமார் 100 கோடி தேங்காய் அறுவடையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தென்னை பயிர் செய்கை சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தென்னை பயிர் செய்கை சபையின் தலைவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ இன்று முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை இந்தியா, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்யவுள்ளார்.
இவரின் வருகை பிராந்திய செழிப்பு மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு தெற்காசியாவின் முக்கிய பங்காளிகளுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிலையான பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல், ஊழலுக்கு எதிராக போராடுதல் மற்றும் மக்கள் உறவுகளை வலுப்படுத்துதல் போன்றவற்றில் அமெரிக்கா இலங்கை கூட்டு முயற்சிகளை முன்னெடுப்பதற்காக உதவி செயலாளர் டொனால்டு லூ எதிர்வரும் 5ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கான மணல் அகழ்வு அனுமதி பத்திரங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைப்பதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஹரன் கேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்ட செயலக மண்டபத்தில் நேற்று அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கருத்து தெரிவிக்கையில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் செங்கலடி பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் அதிகமானோர் ஈடுபடுவதனால் வயல் நிலங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. இதன் காரணமாகவே குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் அபிவிருத்தியானது மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தியாக இருக்க வேண்டுமே தவிர எந்த வகையிலும் அன்றாட வாழ்க்கைக்கு பாதகங்களை ஏற்படுத்தக்கூடிய அபிவிருத்தியாக இருக்க முடியாது. சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பாக பேசப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சில மாதங்களுக்கு முன்னர் நடவடிக்கை எடுக்க கோரியிருந்தாலும் சில அதிகாரிகள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற விமர்சனமும் பரவலாக முன்வைக்கப்பட்டுள்ளது. எனவே உயர் அதிகாரிகளை கொண்டு தீர்க்கமான நடவடிக்கை எடுத்துள்ளோம். எதிர்வரும் காலங்களிலும் விதிமுறைக்கு முரணாக மண் அகழ்வுகள் இடம்பெறுமாயின் இது தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்குமாறு கேட்டுள்ளோம். இந்த அனர்த்தங்கள் மூலமாக கூட சரியான பாடங்களை கற்றுக்கொள்ளாவிட்டால் அது ஒரு பரவலான பாதிப்புக்கு வழியமைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை எனவும் கூறியுள்ளார்.
புத்தளம் மதுரங்குழி பகுதியில் 2 குழுக்களிடையே ஏற்படவிருந்த மோதலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக மதுரங்குழி, கஜுவத்தை, பரியாரி தோட்டம் ஆகிய பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதுடன் இதனால் அப்பகுதியில் வாழும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்தனர். அத்துடன் தனியாருக்கு சொந்தமான தென்னந்தோட்டத்தின் நடுவே வெள்ள நீர் வெளியேறும் பழமை வாய்ந்த வாய்க்காலை பெக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் அதனை வெட்டி துப்புரவு செய்யும் பணியையும் நேற்று முன்னெடுத்தனர். இதன்போது அங்கு 3 உளவு இயந்திரங்களில் இரும்பு கம்பிகள் கூரிய ஆயுதங்களுடன் வருகை தந்து அந்த தோட்ட உரிமையாளரிடம் பணிபுரியும் தொழிலாளர்கள் என கூறப்படும் 18க்கும் மேற்பட்டவர்கள் அங்கு பெக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் வாய்க்காலை வெட்டி கொண்டிருந்த பிரதேச மக்களை விரட்டியடிக்க முற்பட்டனர். இதன்போது பிரதேசவாசிகளுக்கும் உளவு இயந்திரத்தில் வருகை தந்த குழுவினர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதுடன் அங்கு பதற்ற நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மதுரங்குழி போலீசார் கிராம மக்களுக்கும் உளவு இயந்திரத்தில் வருகை தந்தவர்களுக்கும் இடையில் ஏற்படவிருந்த பாரிய மோதலை கட்டுப்படுத்துவதற்கு வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டனர். இவ்வாறு போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திய போது அங்கு கூடி நின்ற பிரதேச மக்கள் போலீசாருடன் கடுமையாக முரண்பட்டுக் கொண்டனர். அத்துடன் சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் பிரதேச மக்களை தாக்குவதற்கு வருகை தந்த குழுவினரை கைது செய்ய நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதுடன் அவர்கள் பயணித்ததாக கூறப்படும் 3 உளவு இயந்திரங்கள் மற்றும் இரும்பு கம்பிகள், கூரிய ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் புத்தளம் போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார் மேலும் தெரிவித்தார்.
புத்தளம் சிலாபம் கடற்கரையில் உள்ள சுற்றுலா கொட்டலுக்கு அருகில் நாய்கள் சாப்பிட்டதாக கருதப்படும் குழந்தையின் கால் ஒன்றை கண்டுபிடித்த பிரதேசவாசிகள் போலீசாரிடம் அறிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக சிலாபத்தில் குழந்தை ஒன்று உயிரிழந்ததாகவோ அல்லது புதைக்கப்படவோ இல்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் சிலாபம் பொது வைத்தியசாலையிலும் அவ்வாறான குழந்தை மரணம் குறித்த தகவல் எதுவும் பதிவாகவில்லை எனவும் போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இந்த குழந்தையின் காலை நாய் எங்கிருந்து கொண்டு வந்தது என சிலாபம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
விசா அன்றி இலங்கையில் தங்கியிருந்த 8 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்று மாலை நுவரெலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹாவா ஏலியா பகுதியில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 28 மற்றும் 65 வயதுடைய இந்தோனேசிய பிரஜைகள் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.